Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நம்ம ஒரு நான்வெஜ் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு வெறும் ஃப்ரெஷ்ஷாக எலும்பு இல்லாமல் பார்த்து குட்டி குட்டியாக இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாமா? ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் பொட்டுக்கடலை 2 ஸ்பூன். நம்ம மிளகாத்தூளும் சேர்க்குறதுனால ஒரு 5 பச்சை மிளகாய் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 5-6 கொத்து போட்டுக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை போட்டால் ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்ச சிக்கன் பீசஸ்லாம் இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய கிரைண்ட் பண்ணிடணும். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்க வேண்டிய எல்லா பொருளையும் போட்டுக்கலாம். இதில் இஞ்சியும் பூண்டும் நான் சொல்ல மாற்றிட்டேன், அதையும் சேர்த்து போட்டு நம்ம இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கருவேப்பிலெல்லாம் போட்டதுனால நல்லா க்ரீன் கலரில் பார்க்கவே சூப்பராக இருக்குது. வாசம் பார்த்திங்கன்னா அதை விட சூப்பராக இருக்குது. நம்ம இந்த கசகசா அப்புறம் இந்த சோம்பு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. இப்போ நம்ம இதை கறியில் போட்டுட்டு இதில் நம்ம என்னென்ன இப்போ மிக்ஸ் பண்ணிக்கணும்னு பார்க்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, மல்லித்தூள் அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். எல்லாமே குட்டி குட்டி ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம டீ போடுறதுக்காக பால் அடுப்பில் வச்சாச்சு. ஏன்னா நம்ம டீயோட சேர்த்து தான் அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம். இதை வந்து நம்ம எப்படி ரோல் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபிஷ் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இது சிக்கன் ஃபிங்கர் அழகாக இப்படி நீள நீளமாக ரோல் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம லேசாக எண்ணெயை கையில் அப்ளை பண்ணிக்கிட்டு அது பிச்சு பிச்சுன்னு ஒட்டக்கூடாது இல்லையா, அதனால் நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இப்படியே அழகாக ரோல் பண்ணோம்னா நீள நீளமாக நம்மளோட ஃபிங்கர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லென்த்துக்கு அழகழகாக வந்துடும். நம்ம இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து சின்ன சின்ன பீசஸாக தான் இருக்குது. ரெண்டாவது குவான்டிட்டியும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம குட்டி வாணலே வச்சுக்கலாம். குட்டி வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு எண்ணெய் வந்து சேவிங் ஆகும். ஸோ நம்ம இந்த குட்டி வாணல் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஸோ நம்ம இதை ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு மெதுவாக பரட்டி விடணும். ரொம்ப ஹையில் வச்சிட்டோம்னா வெளியில் வந்து கருகிடும், உள்ளே பார்த்திங்கன்னா வேகாமல் இருக்கும். உங்களுக்கு கோலா உருண்டை மாதிரி உருண்டையாக போட்டால் கூட உள்ளார கொஞ்சம் வேகாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம மெலிசாக தான் எல்லா இடமும் அப்படியே ஈவனாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக உள்ளே வந்து நல்லா சூப்பராக வெந்திருக்கும். ஸோ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மெதுவாக அப்படி திருப்பி திருப்பி விட்டுட்டு வந்துருந்தோம்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் உள்ளேயும் நல்லா வெந்து வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரியே நம்ம எல்லா பீசஸையும் இதில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதில் நமக்கு சைட் டிஷ் தான் சூப்பர். நம்ம வீட்டிலேயே செஞ்ச மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் இப்போ இதுக்கு நம்ம வைக்க போகிறோம். பட் சாப்பிட்றது வந்து நான்வெஜ் ஸ்நாக்ஸு, ஆனால் மைனஸ் வந்து பியூர் வெஜ்ஜு. ஏன்னா முட்டை போட்டு பண்ணாமல் பால் ஊற்றி பண்ணியிருக்கிற மைனஸ் தான் இது. இது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன், உங்களுக்கு வேணால் லிங்க் மேலே தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சுட சுட டீ ரெடி ஆகிடுச்சு. இந்த மழை நேரத்தில் இந்த சூடான டீயை வச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சிக்கனோ மட்டனோ வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் டீயோட சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.